வணக்கம். பிரான்ஸில் ஜோந்தாமேரி போலீசாரும் போலீசாரும் வந்து மக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற அறி- அறிவுறுத்தல். அது மட்டுமில்லாமல் இது வந்து மிக முக்கியமாக எங்களுடைய தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு மிக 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 முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஹ், இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அஹ், இந்த ஏர்எஸ்ஆ எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு சகோதரன் பகிர்ந்த பகிர்வு தான். அதை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது தெரியுமண்டாக்கள் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போகலாம் வீடியோவை, தெரியாதவங்க வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்பதாக இந்த புலம்பெயர் தேசத்தில் இப்போ குளிர்காலம் வ- வந்து கொண்டிருக்கிறது. குளிர்காலத்தில் வந்து நீங்கள் எல்லாம் என்னென்ன அவஸ்தைப்படுறீங்க அப்படின்றத என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். ஏர்எஸ்ஆ அல்லது வந்து சோமாஸ் எடுப்பவர்களாக இருந்தால் நீங்கள் இனி வருகின்ற காலத்தில் நீங்கள் இங்கே சோமாஸ் எடுத்துட்டோ அல்லது ஏர்எஸ்ஆ எடுத்துட்டோ நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கோ அல்லது வந்து இங்கே சோமாஸை கொடுத்துட்டு நீங்கள் இலங்கையில் போய் நிற்கிறது, இந்த தில்லாலங்கடி விளையாட்டெல்லாம் இனி செய்ய முடியாது. இது சம்பந்தமான உங்களுடைய தகவல்களை திரட்டுவதற்காக செக்டி சோசலுக்கு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி போலிம்பிளாவுக்கு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்த தில்லாலங்கடி வேலை, அதாவது இங்கே சோமாஸ் எடுப்பீங்க, இங்கே ஏர்எஸ்ஆ எடுப்பீங்க, ஸ்ரீலங்காவில் போய் ரெண்டு வருஷம் நிற்பீங்க, நின்றுட்டு வருவீங்க. இப்படியான சந்தர்ப்பத்தில் உங்களுடைய தொலைபேசி எங்கெங்கே போகிறது அப்படின்றத பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட் எடுத்திருக்கிறீங்களா, அல்லது வந்து நீங்கள் எங்கே பயணம் போயிருக்கிறீங்க, அல்லது ரெயின் டிக்கெட் எடுத்து வேற ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறீங்களா, வக்கன்ஸ் போயிருக்கிறீங்களா, இது பற்றிய கண்ட்ரோல்கள், அதாவது இது பற்றிய அஹ், உங்களை பற்றிய தகவல்களை திரட்டுவதை வந்து France அரசாங்கம் இனி வருகின்ற காலங்களில் மேற்கொள்ள இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், எல்லாருமே நீங்கள் ஏரஸா சோமாசன் எடுத்துக்கொண்டு சுதந்திரமாக இருக்கிறீங்க, வேலைக்கு போகிறதில்ல. இதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லது இதை கண்காணிப்பதற்கு தான் போலீசார் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறாங்க. ஏன்னு சொன்னால் சோமாஸ் எடுப்பவர்களுக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு மாதம் நீங்கள் போலெம்புலாவில் அந்த ஃபோனில் இருக்கிற ஆப்ஸ் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் வந்து அதை பதிஞ்சு விடணும். நீங்கள் வேலை கிடைச்சிட்டதா இல்லையா, வேலை கிடைச்சிட்டா இல்லையான்றதை பதிஞ்சா தான் உங்களுக்கு போலியம்புலா காசு போடும், சோமாஸ் காசு. ஆக இந்த விஷயங்களை வந்து நீங்கள் இப்போ இலங்கையிலேருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுடைய இஎம்ஐ நம்பரை வச்சுக்கொண்டு இது எங்கேருந்து நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்கன்ற எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. இதனால் இந்த விஷயத்தில் வந்து அவதானமாக இருங்க. இது ஒரு சகோதரர் வந்து பகிர்ந்த விஷயம். நான் அவற்றுடைய அந்த விஷயத்தை வச்சு அப்படியே பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், பிரான்ஸை பொறுத்தவரையில் போலீசார் வந்து பல்வேறுபட்ட தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இந்த குளிர்காலம் அல்லது வந்து இருட்டுகின்ற காலம் வந்து விட்டது. இதனால் குறிப்பாக இது எங்களுடைய தமிழாக்களுக்கு தான், எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் சகோதரர்களுக்கு தான் இது முக்கியமான விஷயமா இருக்கும். என்னென்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் த சகோதர சகோதரர்கள் அநேகமாக இந்த உணவகங்களில் வேலை செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அஹ், இந்த இரவு பகல் அஹ், இரவு பகல் அல்லது காலமே பின்னர் வேலைக்கு போகிற சகோதர சகோதரிகள் இவர்களுக்கு தான் இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் கள்ளர்கள், திருடர்களுடைய பிரச்சனை அளவுக்கு அதிகமாக பிரான்ஸில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இருட்டுகின்ற நேரங்களில் இவர்களுடைய திருட்டு வேலை அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க அல்லது பகலில் வீட்டை நிற்கிறது இல்லை, இப்படியான நேரங்களில் உங்களுடைய வீடுகளை வந்து குறி வச்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏதாவது ஒரு அடையாளம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட வீட்டுக்கு முன்னால் ஒரு தர இப்படி தரன்ற ஒரு அடையாளம் போட்டிருக்கு, அல்லது வந்து ஒரு பேப்பர் வச்சு கிடக்கு, அல்லது மஞ்சள் ஒரு கோடு வச்சிருக்கு, அல்லது இப்போ நில வீடு உள்ளார்கள் பவியம் உள்ள இருக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டுக்கு முன்னால் ஏதாவது ஒரு அடையாளம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவதானமாக இருங்க. இப்படியான அடையாளங்களை வச்சுத்தான் உங்களுடைய வீட்டில் வந்து ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லி களவெடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பக்கத்து வீடுகள், அயல் வீடுகளில் இருப்பவர்களோடு மிக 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 அவதானமாக இருங்க. எல்லாருக்குமே தெரியும், உங்களோட வீட்டில் களவு போயிட்டுது அப்படின்னு சொன்னால் பதினேழு நம்பருக்கு கால் பண்ணணும், போலீஸுக்கு கால் பண்ணணும் அப்படின்ற விஷயம் வந்து அநேகமாக எல்லாருக்கும் தெரியும். தெரியாதாக்களுக்காக ஒரு சிலர் தெரியாமல் இருந்தால் பதினேழுக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் போலீஸ் அநேகமாக வர மாட்டார்கள். வீட்டில் களவு போயிட்டுன்னு சொன்னால் அவங்க கேட்குற கேள்வி அவ்வளோ அங்கே கேள்விக்கும் பதில் சொல்லி நீங்கள் அவங்க வர கடையில் நீங்கள் செத்து போவீங்க. அவ்வளோ கேள்வி கேட்பாங்க போலீஸார். அநேகமாக போலீஸார் களவு போச்சுன்னு சொன்னால் வர மாட்டா, நீங்கள் போலீஸ் வந்து போத்து பிளான் போடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் செய்தியாக வெளியிடக்கல அவர் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் பதினேழுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்த போலீஸார் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ வருடம் முடிகிறது, இனி அடுத்த வருடம் ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த பொம்பியஸ், அதே மாதிரி இந்த குப்பை எடுக்கிற அவங்க மேரிக்காரர் என்று சொல்லி அப்படி பார்த்தீங்கன்னா சொன்னால் வேறு வேறு சின்ன சின்ன நிறுவனங்கள் என்று சொல்லி ஒவ்வொருத்தருமே வீட்டை வந்து தட்டுவாங்க, கலண்டர் விற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி வருவார்கள். அல்லது வந்து புது வருடத்துக்கு ஏதாவது சொல்லி ஏதாவது பொருட்கள் விற்க அப்படின்னு சொல்லி வீட்டை வந்து தட்டுறது வந்து அது அந்த அதுக்குள்ளேயும் வந்து திருட்டு வேலைகள் நிறைய இருப்பதாகவும் அப்படியான திருடர்களும் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கவனமாக இருங்க. இனி வருகின்ற காலங்களில் இந்த திருட்டு வேலைகளுக்காக இந்த இரு இரவு பொழுதுகளில் வந்து இப்படியான சம்பவங்களுடைய இடம்பெறும். அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய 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 இலங்கை சகோதர சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூத்த பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை, மூன்றாவது பிள்ளை இருக்குன்னு சொன்னால், மூத்த பிள்ளை ஒரு பத்து வயசுக்கு உட்பட்ட பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளை இந்த பொறுப்பில் வந்து ரெண்டு மற்ற ரெண்டு பிள்ளையும் விட்டுட்டு போவார்கள். இந்த சின்ன பிள்ளைகளாக இருக்கின்ற பட்சத்தில் போச்சியில் பால் எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு கதவை பூட்டி போட்டு போவார்கள். இப்போ யாராவது பெல் அடித்தா கதவை திறக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளை வந்து டக்குனு அம்மா அப்பா வந்துட்டுதுன்னு சொல்லி ஓடி அந்த கதவை திறக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த விஷயங்களில் மிக அவதானமாக இருங்க. பிள்ளைகளை வந்து இப்போ நம்மளா பதிமூன்று வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளை தனியாக விட்டு போகக்கூடாது. ஆனால் எங்களுக்கு உதவிகள் இல்லாத சகோதர சகோதரிகள் உதவிக்காக என்ன செய்கிற, வேலைக்கு போகணும், குடும்பத்தை வந்து கணவரோடு சேர்ந்து இழுத்து கொண்டு போகணும், வெளிநாட்டு வாழ்க்கையை கணவரோடு சேர்ந்து சுமந்து கொண்டு போகணும் என்பதற்காக வேலைக்கு காலமே பின் நேரங்களில் வேலை போவார்கள். இந்த நேரங்களில் இதை அவதானித்து வச்சு அல்லது பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவர்களை யாருக்காவது திருடர்களுக்கு சொல்லி அதனை அவர்கள் அவதானித்து வச்சு கூட களவு வேலைகளில் ஈடுபடலாம். குறிப்பாக இந்த இரவில் பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது மணிக்கு வேலை முடிஞ்சு வர்றன்ற பொழுது ரயில் ரயில்வே ஸ்டேஷனுகளில் வந்து சங்கிலி, ஃபோன், can back, அதுகளை வந்து பறித்து கொண்டு ஓடுற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நான் ஏற்கனவே முதல்ல ஒரு வீடியோ சொன்னால், எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வைத்து கையில் கத்தியை வச்சு கொண்டு நீ சங்கிலி போட இல்லையான்னு சொல்லி ஒரு அரபு மொழி பேசுகின்ற ஒருத்தர் வந்து கேட்ட விஷயம் கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதையும் நான் உங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆக இந்த இரவு பொழுதுகளில் வந்து இந்த விஷயங்களும் இடம்பெறும். இவைகளில் வந்து அவதானமாக இருங்க. அதே மாதிரி எங்களுடைய சகோதரர்கள் இரவில் பதினோரு மணி பதினொன்றைக்கு வேலை முடிச்சுட்டு வருகின்ற பொழுது அவர்கள் பார்த்திங்கன்னா சங்கிலி, டெலிஃபோன், கைகளில் வந்து மோதிரங்கள், பர்ஸ் கொண்டு வருகின்ற பொழுது மிக அவதானமாக இருங்க. குறிப்பாக அநேகமான ரயில்வே ஸ்டேஷன்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த திருத்த வேலைகள் காரணமாக லைட்டுகள் வந்து சரியான குறைவாக இருக்கும், ஹீட்டாக இருக்கும். ஆக்களோடு சேர்ந்து ஆக்களோக வந்துடுங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு தெரியும் தானே, தலைக்கு தொப்பி போட்டுக்கொண்டு உங்களைய பின்தொடர்ந்து வரீங்கன்னா, தொடர்ந்து பின்தொடர்ந்து வரீனம் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவர்களோட வந்து மிக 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 அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இருட்டு காலம் தொடங்கியதன் விளைவாக நிறைய பேர் டயர்டாயினம் அல்லது வந்து ஃபெத்திகாயினம் அப்படின்ற ஒரு பிரச்சனை பிரான்ஸில் போய் கொண்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால், வெக்க காலம் முடிஞ்சு குளிர்காலம் தொடங்குகின்ற பொழுது நேர மாற்றம், அது மட்டும் இல்லாமல் வேலை களைப்பு, வாகனத்தினுடைய டிராஃபிக் பிரச்சனை, இதனால் வந்து பிரான்ஸில் இருக்கின்ற மக்கள் மிக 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 வேதனைக்கு உள்ளாவதாகவும் மனநிலை பாதிப்பதால் அது வந்து மன மனம் உடல் சோர்வடைவதாகவும் சொல்லப்படுது. மனமும் உடலும் வந்து சோர்வடைவதாக சொல்லப்படுது. இதுக்கான விளைவு என்னன்னு சொன்னால், இந்த நேர மாற்றம் ஐரோப்பாவில் மாறுவதன் விளைவாக இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இடம்பெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் முடிஞ்ச வரை வாகனங்கள் ஓடுகின்ற சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களை மிக அவதானமாகவும் வேகம் வேகம் கூட ஓடாமல் அளவான வேகத்தில் ஓ ஓடுமாறும் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னுக்கு வருகின்ற வாகனம் வந்து இப்போ புகார், அதாவது வந்து பனி இருட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் லைட்டு புகார் புகார் லைட் அடி போட்டால் கண்ணுக்கு குத்தும். அதனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் விபத்துக்கள் அளவுக்கு அதிகமாக வருவதாகவும் இந்த விஷயங்களில் வந்து மிக அவதானமாக எங்கள் பிரான்ஸில் இருக்கின்ற மக்கள் வந்து மிக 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 அவதானமாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த விஷயம் தேவையில்லை அப்படின்றவங்க எல்லாமே வந்து ஸ்கிப் பண்ணலாம் வீடியோ. நீங்கள் இப்படி பிரான்ஸின விஷயம் ஏதாவது போட்டால் நீங்கள் இரண்டு காலங்களில் அந்த விஷயம் பிரான்ஸின விஷயம் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணி போட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் இப்போ களவு பிரச்சனையை விட இந்த ஏமாத்து வேலைகளும் வந்து நிறைய இடங்களில் இருக்கிறது. குறிப்பாக இந்த ரயில்வே ஸ்டேஷனுகளில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பொருட்கள் விற்கிறவர்கள் பொருட்கள் விற்கிறவர்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி பொருட்கள் விற்பார்கள். இது நல்ல பொருள், கரித்தியான பொருள் அல்லதுன்னு சொல்லி போட்டு உங்கள்கிட்ட தந்து போட்டு ஒரு ச காட்டுகிற ஒரு சாமான் ஒன்றா இருக்கும். திருப்பி நீங்கள் வேண்ட ஓகே வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அது எப்படி உங்களுக்கு கண்ணுக்குள்ள மாய வித்தை செய்கிற மாதிரி ஏமாற்றி அந்த பொருட்களை மாற்றி விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அதே வந்து சென்ட்ரல் கொமர்சியல்கள், அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்களில் இருக்கும். குறிப்பாக இந்த டெலிஃபோன், கேமரா, ஃபோட்டோ எடுக்கிற கேமரா, லேப்டாப், லேப்டாப்புக்கு பதிலாக இல்லாமல் வந்து தண்ணி பதில் வச்சு வி- கொடுக்குற விஷயம் இருக்குது. ஐஃபோனுக்கு பதிலாக வந்து செங்கட்டி வச்சு கொடுக்குற விஷயம் இருக்குது. அதே மாதிரி அஹ், வேறு விஷயங்கள். இப்போ சென்ட்ரல் கமர்ஷியலுக்குள்ளே போனீங்கன்னா சென்ட் சென்ட் வேண்டாம் போனீங்கன்னா சென்ட்டுக்கு பதிலாக சின்ன உள்ளுக்குள்ளே வந்து அதே அதே அளவு பேரத்தில் வந்து உள்ளுக்கு எல்லாமே செட் பண்ணி பெட்டிக்குள்ளே வச்சிருப்பாங்க. நீங்கள் பெட்டி உடைச்சிங்கன்னு சொன்னால் பெட்டிக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. இப்படி இந்த நீங்கள் இந்த வருஷ எண்டில் வந்து சாமான்கள், அஹ், பரிசு பொருட்கள் வாங்குகின்ற போது இப்படியான விஷயங்களும் வந்து நிறைய இருக்கிறது. இப்படியான ஏமாத்து வேலைகள் நிறைய இருக்கிறது. யாராவது ஒருவர் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சாமான் வேணும்னு சொல்லி கேட்டான்னு சொன்னா, முடிஞ்ச வேற வந்து வேணாமான்னு சொல்லி போட்டு போயிடுங்க. ஸோ அந்த பொருள் ஒன்று தரம் இல்லாமல் இருக்கும், அல்லது வந்து ஏமாத்து வேலையாக இருக்கும், அல்லது நீங்கள் காசை இழப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்படியான சுத்தி மாற்று வேலைகளை நீங்கள் சில நேரங்களை வேண்டி கொண்டிருக்கின்ற பொழுது கேமராவில் போலீஸாரோ அல்லது வந்து யாராவது பார்த்து விட்டு உங்களை கண்காணித்து அது பேருந்து பேருந்து வழக்காகி பிரச்சனையாகி போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஆக இந்த வருஷங்கள் எண்டு இந்த இருட்டுகளுக்கு இருட்டு நேரத்தில் தான் இந்த பிரச்சனை எல்லாமே ஒரே நேரத்தில் வரும். ஏன்னா இருட்டு நேரத்தில் அஹ், ஒருவர் ஒரு ஒரு பொருளை அஹ், எடுத்துக்கொண்டு இன்னொரு அஹ், பொருளை மாற்றுவது, இந்த சுத்து மாற்று வேலைகள் எல்லாமே வந்து இந்த இருட்டு நேரங்கள் செய்வது தான் ஈஸியான வேலை. ஆக மிக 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 அவதானமாக இருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.